சமூகப்பற்றாளன் ஞான சித்தனின் கலாம் அவர்களுக்கு சலாம். தெற்கு திசையிலுள்ள ராமேஸ்வரத்தில் உதித்தாய். மேற்கு திசையிலுள்ள தும்பாவில் உழைத்தாய். வடக்கு திசையிலுள்ள புது டெல்லியில் ஜனாதிபதியாக உயர்ந்தாய். கிழக்கு திசையிலுள்ள மேகாலயாவில் உதிர்ந்தாய். நான்கு திசைகளிலும் பம்பரமாய் நீ சுழன்றாய். அதனால் எட்டு திசைக்கும் உன் புகழ் பரவியது. அக்கினிச் சிறகினை விரித்தாய். அகிலம் வியக்கும் பல சாதனைகளை படைத்தாய். துன்பத்தை போவென்று விரட்டினாய். இன்பத்தை போதுமென்று நிறுத்தினாய். அப்துல் கலாம் என்றால் அப்துல் கலாம் என்றால் அகிலமே வைக்கிறது இந்தியாவுக்கு சலாம்.